ஏத்தா பிரியா, தம்பி இருக்கு.
இல்லக்கா, அவர் வெளியே போயிருக்காரு. என்னவா?
இல்லத்தா, பிள்ளை லீவுக்கு வந்திருந்தா நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சுக்கிறேன் என்னத்தோ அரைஞ்சிட்டு கிடந்தா வச்சு போட்டு போயிட்டா தாயி. வேலை செஞ்சுக்கிறது மேஸ்திரிக்கு போனை போட்டு வந்திருக்கா. இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லுத்தா. பெட்ரோலுக்கு நான் 100 ரூபா கொடுத்துட்றேன்.
ஏக்கா, நான் ஒண்ணு சொல்றேன், கோவிச்சுக்காத. இனிமேல் பட்டு எங்க வீட்டுக்காரர் அங்க கூட்டு போறேன் இங்க கூட்டு போறேன் அப்படின்னு கூட்டு போகாத.
ஏத்தா?
ஏக்கா, ஒவ்வொன்றும் சொல்லிதான் நீ புரிஞ்சுக்கணுமா? பாக்குறவங்க ஒரு மாதிரி பேசுறாங்கக்கா.
ஏத்தா, இத்தனை வருஷமா உன் கூட பழகுறேன், என்னைய உனக்கு தெரியலையே அத்தா நான் எப்படி ஆளுன்னு. ஆம்பளை சரியில்லைன்னா பொம்பளை எச்சுக்கு பேச்சுக்கெல்லாம் ஆளாகணுமாத்தா? காலேஜ்ல பொம்பளையா போயிட்டு வந்தா என் பிள்ளைய ஆம்பளை இல்லாதவங்க நினைச்சு ஒரு மாதிரி பாத்துருவாங்கிறதாத்தா. உன் புருஷனை என் கூட பிறந்தவன் என் பிள்ளைக்கு தாய் மாமேன்னு சொல்லி வச்சிருக்கேத்தா. என் புருஷன் தாத்தா ஒழுக்கம் இல்லாம என்கிட்ட போயிட்டியா. நான் ஒழுக்கமா தாத்தா என் பிள்ளைய பெத்து வளர்த்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ஊரே கூட பேசட்டும் சாமி, நீ பேசிடாத, நீ நினைச்சிடாதத்தா. கட்டட புருஷன் சரியில்லைன்னா பொம்பளை எம்பிட்டு ஒழுக்கமா வாழ்ந்தா கூட அந்த உலகத்துல நீதியும் இல்லத்தா, நேர்மையும் இல்லத்தா.